வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
லால்,
ஐயா,
ஜிந்தா எங்க?
அவர் ரூமில் இருக்கார்.
எப்படி இருக்காரு?
இப்போ தான் டாக்டர் வந்து பார்த்துட்டு போனார். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஜூஸு பாலெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கார். நானும் தவறாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ,
ஒரு நிமிஷம், இப்போ தான் நல்லா தூங்கிட்டு இருக்கார்.
அப்படியா? லால், எனக்கு புரியுது, நீங்கள் எல்லாரும் படுற கஷ்டம் புரியுது. ஜிந்தா மோசமானவனாக இருக்கலாம், நல்லவனோ கெட்டவனோ அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற ஒரு விருந்தாளி இப்போ உடம்பு வேற சரியில்லை, அதனால் அவனை நல்லா பார்த்துக்க வேண்டியது நம்ம பொறுப்பு.
என்னையா அது, எனக்கு ஒரு அண்ணன் இருந்தால் நான் பார்த்துக்க மாட்டேனா? அதே மாதிரி பார்த்துக்கிறேன்.
ம்,
ஒரு நிமிஷம், சாப்பாடு.
எடுத்து வை, வரேன்.
ஆ, தண்ணி தண்ணி.
ஜிந்தா ஜிந்தா
ஆ, ஆ,
பாலக்குடி.
அம்மா.
இந்தா குடி.
ஆ, ம், ஆ.
உனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே சரியா போயிடும்.
அம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. உங்கள் கைப்பட்டோன்னே எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சு. நீ சின்ன குழந்தையா இருந்தாலும் உனக்கு ரொம்ப பெரிய மனசம்மா. என்னை பெத்த அம்மாவை நான் பார்த்ததில்லை. இனிமே நீ அம்மா எனக்கு அம்மா.
நானா உனக்கு அம்மா?
ஆமாம்மா, நீங்கள் தான் எனக்கு அம்மா.
அப்பன்னா நான் வாடா போடா சொல்லுவேன்.
நல்லா சொல்லுங்க,
நிஜமா?
சொல்லுங்க.
அப்பனா ஒழுங்கா படுக்கணும்டா.
ஆ.
படுக்கல மார்துன்க சாலா.
அம்மா அம்மா.
சீதா, ஒண்ணு மட்டும் என்னால புரிஞ்சுக்க முடியலடி. அந்த தருதல ஜிந்தாவுக்கு அந்த ஆத்துல அப்படி என்ன உரிமை இருக்கு? ஒட்டா உறவா? அந்த பெரியவரை மரியாதை இல்லாம பேசினவனை அந்த ஆத்திலேயே உட்கார வச்சுட்டு டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கா. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
தெரிஞ்ச நான் சொல்ல மாட்டேன் அத்தை.
சொல்ல மாட்டேடி. இப்ப எல்லாம் தெரிஞ்சா கூட என்னண்டா சொல்றது இல்ல.
ஏன் அத்தை அப்படி பேசுறீங்க? அந்த ஜிந்தா அவருடைய ஃப்ரெண்டு, அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
என்னடி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? காட்டுல பிடிச்சிட்டு வந்த கருங்குரங்காட்டம் இருக்கான், அவனை போய் இவருடைய ஃப்ரெண்டுன்னு சொன்னா ஊர்ல இருக்கவெல்லாம் சிரிப்பாடி.
நான் போய் பூஜை பண்ணோம்.
இரு, ஏதாவது கேட்டேன்னா உடனே பூஜை பண்றேன் அது இதுன்னு தட்டி கழிச்சிட்டு போயிடுவியே. பூஜைய பண்ணு, யாரு வேண்டான்னு சொன்னா? அதையாவது உனக்காக வேண்டிண்டு பண்ணுடி. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிப்பேன்.
எல்லாரும் நல்லா இருந்தா நானும் நல்லா இருப்பேன்.
எங்க நன்னா இருக்கே சொல்லு, எங்க நன்னா இருக்கே? உன் கல்யாண பேச்ச ஆரம்பிச்சாலே ஏதாவது தடங்கள் வந்துடுறது. இத பாரு, அண்ணாச்சி எண்ட வாங்கின ஐம்பதனாயிரம் ரூபாய் அப்படியே என்னண்ட இருக்கு. நானே ஒரு நல்ல பையனா பார்த்து நோக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
என்ன பேசுறீங்க நீங்க? பேசாம இந்த பூவை கட்டுங்க. ம்.
என்னடா குணா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, நம்ம கலியமூர்த்தி இருக்கான்ல,
கலியமூர்த்தியா? எந்த கலியமூர்த்தி?
நமக்கு எதிராக போலீஸில் காட்டி கொடுத்தான்ல, அந்த கலிமூர்த்தி தான் அண்ணாச்சி.
ஓ, அவனை சொல்றியா? அவருக்கு என்ன இப்போ?
அண்ணாச்சி, கலிமூர்த்தி உங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா, திடீர்னு இறந்துட்டாங்க அண்ணாச்சி.
அடப்பாவமே, ரொம்ப நல்லவங்களாச்சே. எப்போ இறந்தாங்க?
நேற்று நைட்டு தான் அண்ணாச்சி, இன்னைக்கு காலையில் தான் எடுக்க போகிறாங்களாம். அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
சரி, நீங்க போய் மாலை வாங்கிட்டு வாங்க.
சரிங்க அண்ணாச்சி. சரிங்க அண்ணாச்சி.
ஐயோ, என்னை விட்டு போயிட்டியே. ஐயோ பாட்டி, ஐயோ என் சொல்லாம போயிட்டியே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ என் ராத்திரா முகத்தை கூட பார்க்காம போயிட்டியே பாட்டி. ஐயோ, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டே பாட்டி. நான் என்ன பண்ணுவேன் பாட்டி, என்ன பண்ணுவேன் பாட்டி? வாங்க ரோசா, இங்க பாருங்க ரோசா. ஐயோ பாட்டி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டே பாட்டி. எவ்வளவு ஆசை ஆசையா என்னை வளர்த்திய பாட்டி, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே பாட்டி. பாட்டி பாட்டி.
குணா,
அண்ணாச்சி.
அடக்கம் பண்ணுறது வச்சுக்க சொல்லு.
அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
நான் நல்லா இருக்கேன் ஐயா, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கேன். கலியமூர்த்திக்கு நான் தூரத்து சொந்தக்காரனாக இருந்தும் அவன் அகால மரணம் அடைஞ்சப்போ கூட நீங்கள் தான் உதவி பண்ணீங்க. அவன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நல்ல விதமாக காப்பாற்றி அவன் பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் முடிச்சு வச்சிங்க. இப்போ கடைசியாக கலியமூர்த்தியோட அம்மா காடு போகிற செலவையும் நீங்கள் தான் ஏற்றுக்கிட்டீங்க. இந்த பெரிய மனசு யாருக்கு அண்ணாச்சி வரும்?
எங்கடா அந்த கலியமூர்த்தி?
உங்களுக்கு பயந்துட்டு வெளியில் வெயிட் பண்ணுறேன் அண்ணாச்சி.
உள்ள வர ஏன் பயப்படுறா? கூப்பிடுறா அவனை.
சரிங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி இதோ வந்துட்டேன் அண்ணாச்சி.
ஆ, கும்பிட்றேன் அண்ணாச்சி.
என்னய்யா கலியமூர்த்தி, ஏதோ உன் பொண்ணு கல்யாணம் பண்ண கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க,
முகூர்த்தத்துக்கு நாளெல்லாம் குறிச்சிட்டியா?
குறிச்சாச்சுங்க. அடுத்த பதினாறாம் தேதி.
ம். இந்த சீர்சனத்தை நகை நட்டு இதுக்கெல்லாம் தோராயமாக என்ன செலவாகும்?
ரெண்டு லட்சம் ஆகுங்க.
ரெண்டு லட்சம்.
ஆ,
மற்றதுக்கெல்லாம் என்ன செலவாகும்?
அது ரெண்டு லட்சம் ஆகுங்க.
ம். ஆக ரெண்டு ரெண்டு நாலு லட்சம். என் ஸ்பெஷல் அன்பளிப்பா ஒரு லட்சம் சேர்த்து தர்றேன். ரவுண்டா அஞ்சு லட்சம் வச்சுக்க. தடபுடலா எந்த குறையும் இல்லாமல் கல்யாணத்தை சந்தோஷமாக நடத்து. ஏன்னா உன் பொண்ணு போய் நல்லபடியாக வாழணும் இல்லையா? என்ன?
போதுங்க அண்ணாச்சி.
<laughs> டேய் சதீஷ்,
இதோ வரேன் அண்ணாச்சி.
இப்போ உனக்கு ஸ்வீட் தர்றேன். அடுத்த மாதம் பதினாறாம் தேதி உன் மக கல்யாணம். அடுத்த நாள் பதினேழாம் தேதி நீ உயிரோடு இருக்க மாட்டேன்.
அண்ணாச்சி, என்னை விட்டுடுங்க அண்ணாச்சி, என்னை மன்னிச்சிடுங்க அண்ணாச்சி, என்னை விட்டுடுங்க அண்ணாச்சி.
டேய் எந்திரா. இத பார், நேருக்கு நேரா நின்னு என் நெஞ்சில குத்தி இருந்தா கூட உன் வீரத்தை நான் பாராட்டி இருப்பேன். கோலத்தனமா என் முதுகுல குத்திட்டியடா. உன்ன மாதிரி துரோகிகளை நான் மன்னிக்கவே மாட்டேன். இந்த காட்டி கொடுக்கிற புத்தி இனிமே உன் வாரிசு கூட வரக்கூடாது.
அண்ணாச்சி, என்னை விட்டுடுங்க அண்ணாச்சி, என்னை மன்னிச்சிடுங்க அண்ணாச்சி, என்னை மன்னிச்சிடுங்க அண்ணாச்சி, என்னை விட்டுடுங்க
டேய் பயப்படாத, உன் குடும்பத்தை நான் கடைசி வரைக்கும் காப்பாத்துவேன். போ.
அண்ணாச்சி, என்னை விட்டுடுங்க அண்ணாச்சி, நான் வாழ விரும்புறேன்
டேய் குணா, கூட்டிட்டு போடா.
அண்ணாச்சி
அண்ணாச்சி, என்னை விட்டுடுங்க அண்ணாச்சி, என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க அண்ணாச்சி,
ஏய் வாடா வாடா,
ஏய் வாடா. ஏய்
அண்ணாச்சி என்னை
உள்ள வாடா.
பின்னாடி போடா.
விட்டுடுங்க அண்ணாச்சி.
வந்துட்டாரா?
தெனாலி விட்டுட்டு போயிட்டேன்.
அண்ணாச்சி காப்பி சாப்பிடுங்க.
தாயி, நீ கலியமூர்த்தி பொண்ணு தானே?
ஆமாங்க அண்ணாச்சி, நீங்க தானே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
ஆ, ஏன் தாயி, உன் புருஷன் நல்லபடியா வச்சிருக்கானா?
நல்லபடியா எந்த குறையெல்லாம் வச்சிருக்காரு.
ம். தாயி, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா தயங்காம என்கிட்ட வா. நான் உனக்கு அப்பா மாதிரி.
நானும் உங்களை என் அப்பாவைத்தான் நினைக்கிறேன். இந்தாங்க காப்பி சாப்பிடுங்க.
வேண்டாம் தாயி, மற்றவங்களுக்கு கொடு. கலியமூர்த்தி, நீ விட்டுட்டு போன உன் குடும்பத்தை உன் ஆத்மாவா இருந்து நான் காப்பாத்துறேன்.
ஐயா இருக்காரா?
ம், குளிச்சு ரெடி ஆயிட்டு இருக்காரு, இப்ப வந்துருவாரு.
வாங்க மாமி, சௌக்கியமா இருக்கீங்களா?
நன்னா இருக்கேன்.
தாயே மரகதம், மாமி குடிக்க மோர் கொடு.
ம்.
ஆ, இப்பதான் தூத்தம் குடிச்சேன்.
உட்காருங்க.
உங்களண்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தேன்.
என்ன சொல்லுங்க?
சீதாவுக்காக நம்ம பண்ண முயற்சிகள் அத்தனையும் தட்டி போயிட்டே இருக்கு. சீதாவுக்கும் பிரபாகருக்கும் கல்யாணம் நடக்க போறதுன்னு எல்லா ஏற்பாடுகளையும் நாம சந்தோஷமா பண்ணிட்டு இருந்தோம். இப்ப அதுவும் இல்லைன்னு ஆயிடுத்து. பச்சை கொடி பட்டு போயிடக்கூடாது பாருங்கோ.
சீதா தாயி என்ன அபிப்பிராயப்படுறா அதை கேட்டீங்களா மாமி?
நானும் அவளை எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், பிடி கொடுத்தே பேச மாட்டேங்கிறா. வாழ்க்கையே கட்டாந்தரையா நினைச்சிட்டா போல இருக்கு. எனக்கு கல்யாணமே வேண்டாம், அந்த மூணு குழந்தைங்களுக்கு தாயா இருந்து என் காலத்தை கழிச்சிட்டு போயிடுறேன்னு சொல்றா. இனி நீங்க தான் அவளோட பேசி பார்க்கணும்.
நான் சீதாவை பற்றி நினைக்காத நாளே இல்லை. அந்த பொண்ணு அடுத்தவங்க விஷயத்துல காட்டுற அக்கறை மாதிரி தான் விஷயத்துல காட்டினதா தெரியல.
சீதாவுக்கும் நம்மளை விட்டா வேற யாரு இருக்கா? மனசுல சோகத்தை மறைச்சுண்டு முகத்துல சிரிப்பை வரவழைக்கிறா.
அவ வாழ்க்கையில விளக்கேத்தி வைக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா ஐயா?
மாமி, சீதா என்னைக்குமே என் பொண்ணு மாதிரி. நான் உடனடியாக அவர்கிட்ட பேசி பார்க்குறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஐயா, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு.
சொல்லுங்க மாமி. டேய் குணா, சதீஷ், இப்போ சொல்லுங்க.
முடியாதியா?
ஏய், ஏன்டா முடியாது?
நீ கேட்கறதெல்லாம் என்னால செஞ்சு கொடுக்க முடியாது.
நான் எது கேட்டாலும் நீ செஞ்சு கொடுத்துதான் ஆகணும்.
அதான் முடியாதுன்னு சொல்றேன்ல.
ஏய், நீ இந்த வீட்டுல சமயக்காரன்டா.
இந்த வீட்டுக்கு தான் நான் சமயக்காரன், உனக்கு இல்ல.
ஏய், நான் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் என்ன கேட்டாலும் நீ செஞ்சுதான் ஆகணும்.
ஆமா, நீ கண்டதெல்லாம் கேட்பா, அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்க முடியுமா?
யாருக்கிட்ட பேசுற நீ?
இதெல்லாம் என்ன கிட்ட?
ஏய்
என்னடா வீட்டுக்குள்ள சண்டை போறீங்க?
பெரியவரே, நீங்க இதுல தலையிடாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நான் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கும் போது எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட கொடுக்காம என்ன சாவடிக்கிறதுக்கு ஐடியா போட்டான் இவன்.
ஆமா, இவர் பெரிய இவரு, இவரை கொண்டுட்டா எனக்கு கிரீடம் வச்சிருவாங்க. நீயே கையேந்தி
ஏய் மார்துங்க சாலா, உன் சீட்டை கிழிக்கிறது கிழிக்கிறது தான்டா.
உன் தாத்தாவே வந்தாலும் என் சீட்டை கேட்க முடியாது.
நான் நினைச்சேன்னா ஒன்னே ரெண்டா கிழிச்சிருவேன்டா.
என்ன இது வீட்டுல சத்தம் போட்டுக்கிட்டு? மணி, அவர் கேட்கறத செஞ்சு கொடுக்க வேண்டியதானே?
என்ன சீதாமா சொல்றீங்க? மான்கறி கேட்கறான். இவன் பேச்ச கேட்டு நான் மானை பிடிக்க போனா என்ன பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. இவன்லாம் ஒரு மனுஷன், நீங்களா பறிஞ்சு பேச வேண்டி.
ஏய் ஜாஸ்தி பேசாத.
டே, உனக்கு அறிவு இருக்குதாடா? நீ சும்மா சும்மா பேசினே இருக்கிற. உனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, பேசாம போய் உன் ரூம்ல ரெஸ்ட் எடு. போடா சொல்றல, போடா.
போடா போடா. ஏய், பெரியவங்களை போய் வாடா போடான்னு மரியாதை எல்லாம் பேசினா அரைஞ்சிருவேன், ஜாக்கிரதை.
அப்பா, அப்பா விடுங்கப்பா.
புரியுதா? இல்லை மரியாதை எல்லாம் பேசிக்கிட்டு எந்த நேரத்தில் இங்கே வந்தானோ பசங்களை கெட்டு போயிட்டாங்க, மரியாதையெல்லாம் பேசுறாங்க. சரி.
பூஜா, இங்க வா, உட்காரு. பெரியவங்களை அப்படிலாம் பேசக்கூடாதுமா, தப்பு. இனிமே அந்த மாதிரி பேசுவ? ம்.
இல்லம்மா.
என்னம்மா,
ஜிந்தா வாடா போடா சொல்றது தப்பா?
யார் சொன்னது தப்புன்னு?
நம்ம வீட்டில் இருக்கிறாரே ஓல்டு மேன், அவர் சொன்னாரு.
அந்த ஓல்டு மேன் சொல்றதெல்லாம் கேட்காதீங்கம்மா. நீங்க தாராளமா என்னை வாடா போடான்னு கூப்பிடலாம். நீங்க தானே எங்க அம்மா.
உனக்கு நான் அம்மாவா இருக்கிறேன், எனக்கு அம்மா இல்லையே.
உங்க அம்மாவை நீங்க பார்த்ததே இல்லையாம்மா?
இல்லை, சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் அம்மா சாமிக்கிட்ட போயிட்டாங்களாம். நானும் சாமிக்கிட்ட போனேன், எங்கள் அம்மா பார்க்கலாம்ல.
அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா, அப்படி சொல்லாதீங்க.